வருண் சக்கரவர்த்தி 2020ஆம் ஆண்டு பருவகாலத்திலே 2018 அறிமுகமாகிறார். தன்னுடைய 7 விதமான மேஜிக் ஸ்பின்னோடு இந்த மாயாஜால சுழல் பந்து வீச்சாளரோடு மாயாஜாலமாக வந்தவர். ஆனால் 2020-21 இவரது மாயாஜாலங்கள் இல்லாமல் போகின்றன என்று கொல்கத்தா அணியை இவரை தூக்கி வைத்துவிட இந்திய அணியும் தூக்கி வெளியே போட்டுவிட்டது. 4 ஆண்டுகள் போராடி இந்த பருவகாலம் மீண்டும் தன்னுடைய பருவகாலம் என்று நிரூபித்து இந்திய அணிக்குள்ளே வந்தவர் சாம்பியன்ஸ் டிராபி அணியிலும் இடம் பிடிக்கிறார். பும்ராவுக்கு ஏற்பட்ட உபாதை காரணமாக இப்போது அணியில் நம்பகமான இடம். இந்த முதல் 2 போட்டிகளில் அவர் சேர்க்கப்படவில்லை. இன்றைய போட்டிக்கு அவர் கொண்டு வரப்படுகிறார். யாரும் எதிர்பார்க்காத ஒரு ஆச்சரியம். நாங்கள் கூட நேற்று முன்னோட்டத்தில் வருண் சக்கரவர்த்தி ஆடுவார் என்று நம்பி இருக்கவில்லை. இந்தியா மேலதிகமான ஒரு சுழல் பந்து வீச்சாளரை பயன்படுத்தும் என்று நினைத்திருக்கவில்லை. ஹர்ஷித் ராணா தான் ஆடப்போகிறார் என்று பார்த்திருந்தால் இந்தியா மேலதிகமான சுழல் பந்து வீச்சாளரை கொண்டு வந்தது. அது மிகச் சிறப்பான முறையில் ரிஸ்க் எடுத்து இந்த நாளில் வென்றிருக்கிறது இந்தியா. கலக்கலான வெற்றி. வருண் சக்கரவர்த்தியின் இந்த வெற்றிக்கான காரணமாக அவர் 2 பேரை ஞாபகப்படுத்துகிறார். முக்கியமாக ரோஹித் சர்மாவை அவர் குறிப்பிட வேண்டும். அவர்தான் இவருக்கு இத்தனை பெரிய ஒரு அழுத்தத்தை கொண்டு வந்த ஒருவர். ஆனால் வருண் சக்கரவர்த்தி உண்மையில் தாமதமாக போராடி இந்த அணியில இடம் பிடித்த கதை ஒரு சுவாரஸ்யமான கதை. ஒரு தமிழ் இளைஞராக, தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு சுழல் பந்து வீச்சாளராக இந்த அணிக்குள்ளே புகுந்து வருவது, அதுவும் ஏற்கனவே தமிழ்நாட்டைச் சேர்ந்த அஸ்வின் இருக்கிறார், முரளி கார்த்திக் ஆடிக்கொண்டிருந்தார் கொஞ்ச காலம் வரை. எனவே அவர்களை முந்தி அதுபோல அணியிலே நிரந்தரமான இடம் பிடித்த குல்தீப் யாதவ், இப்போது கொஞ்ச காலம் கவனிக்கப்படாமல் விடப்படுகின்ற யுஸ்வேந்திர சஹல் மற்றும் ரவீந்திர ஜடேஜா, போதாக்குறைக்கு அக்சார் பட்டேல், இவர்களெல்லாம் தாண்டி வருவது என்று சொன்னால் அதற்கு தனியான ஒரு மாயாஜாலம் இருக்க வேண்டும். வருண் சக்கரவர்த்தி எப்பொழுது எல்லோரும் மெஜிஷியன், ஒரு மாயாஜால சுழல் பதவிச்சாளராக கொண்டாடுகின்றார்கள். ஆனால் பாவம் அவர் கடுமையாக போராடி இந்தியாவின் இப்போது நம்பிக்கைக்குரிய ஒருவராக வந்தார். இன்று போட்டியின் சிறப்பாட்டக்காரர் அவர் தான். பாருங்கள், இன்றைய போட்டிக்காக அழைக்கப்பட்டவர். சில வேளைகளில் அடுத்த போட்டியில் இவரை தெரிவு செய்ய மாட்டார்கள், ஆடுகளத்தின் தன்மையை பொறுத்து. ஆனால் இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் அவர் கட்டாயமாக தெரிவு செய்யப்பட்டே ஆக வேண்டும். வருண் சக்கரவர்த்தி அண்மை காலம் வரை இந்திய அணியிலே ஆடாமல் இருந்த ஒருவர். ஒரு நாள் சர்வதேச போட்டியில் அவருக்கு இடம் கிடைக்கவில்லை. நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இவர் ஒரு 2020 ஸ்பெஷலிஸ்டாக மட்டும்தான் இருந்தார். ஒரு சில நாட்களுக்கு முதல்ல, ஒரு சில வாரங்களுக்கு முதல், இங்கிலாந்து தொடருக்கு முதல் நான் இவரை பற்றி சொல்லியிருந்தேன் என்று நம்புகிறேன். 106 2020 போட்டிகள், 24 லிஸ்டே போட்டிகள், ஒரே ஒரு முதல் தர போட்டி. 2020 சர்வதேச போட்டிகள் 18, ஒரு நாள் போட்டி இங்கிலாந்துக்கு எதிராக ஆடிய ஒரே ஒரு போட்டி மட்டும்தான் இவருக்கான போட்டியாக இருந்தது. அப்படி இருக்கும்போது சாம்பியன்ஸ் டிராபி குழாமில் இவரை கொண்டு வருகின்றார். ஒரே ஒரு நாள் போட்டியில் 54 ஓட்டங்களை கொடுத்து ஒரு விக்கெட்டை எடுத்த வருண் சக்கரவர்த்தியை எப்படி இருக்கும் ஹர்ஷித் ராணா சிறப்பாக பந்து வீசி தன்னுடைய வேகத்தை மிகச் சிறப்பான முறையில் செய்து கொண்டிருக்கின்ற ஒருவரை நீக்கிவிட்டு அவருக்கு ஓய்வு என்று அறிவித்துவிட்டு இவரை கொண்டு வருகின்றார்கள் ஒரு தீர்க்கமான போட்டி. ஆஸ்திரேலியாவை இந்தியா சந்திக்க போகிறதா, தென்னாப்பிரிக்காவை சந்திக்க போகிறதா அந்த போட்டிக்கு சாம்பியன்ஸ் டிராபியில் ஆடுகிறார் வருண் சக்கரவர்த்தி. தன்னுடைய இரண்டாவது ஒரு நாள் சர்வதேச போட்டியில் 5 விக்கெட் பிரதி எடுத்து காட்டியிருந்தார். இத்தனைக்கும் காரணமாக அமைந்தது 2020 சர்வதேச போட்டிகளில் கடைசியாக அவர் எடுத்துக்கொண்ட விக்கெட்டுகள். இங்கிலாந்து அணிக்கு எதிராக அள்ளி எடுத்தார். அதிலும் ராஜ்கோட்டிலே வைத்து அவர் எடுத்த 5 விக்கெட் பிரதி இவர் மீது தனியான கவனத்தை செலுத்த ஆரம்பித்திருந்தார். இந்த வருண் சக்கரவர்த்தியை பொறுத்தவரையில் அவர் தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு சுழல் பந்து வீச்சாளர். மிக தாமதமாகத்தான் அவருக்கான கவனிப்பு கிடைத்தது. இப்போது 33 வயது. ஆனால் இவர் பிறந்தது கர்நாடகாவில். தமிழகத்துக்கு ஆடி வருகின்றார். கர்நாடகாவை சேர்ந்த ஒருவர், கர்நாடக தமிழர் என்று நாங்கள் இவர் சொல்லலாம், கன்னட தமிழர் என்று இவர் நாங்கள் சொல்லலாம். முதல் தர போட்டிகளில் இவருக்கு அறிமுகம் கிடைத்ததே மிக தாமதமாகத்தான். 2020 போட்டிகளை பொறுத்தவரையில் அவருக்கான முதல் தர லிஸ்டை அறிமுகம் கிடைத்தது 2018.
அப்போதே ரொம்ப தாமதமாக தான் உள்ளே வருகிறேன் என்று சொல்லி தனக்கு ஒரு மன கஷ்டம் இருந்ததாக பின்னர் ஒரு நாள் சொல்லியிருந்தார். ஆனால் அந்த அணிக்குள் உடைத்துக் கொண்டு வருவது தனக்கு சிரமமாக இருந்தது. 27 வயதிலே தான் முதல் தர அனுபவம் கிடைக்கிறது. ஆனால் சுழல் பந்து வீச்சாளர்கள் சொல்வார்கள் 30 வயதுக்கு பிறகுதான் அவர்கள் புடம் போடப்படுவார்கள் என்று சொல்லி. 2020 அறிமுகம் இவருக்கு கிடைத்தது தமிழ்நாடு அணியில் அல்ல. 2019ஆம் ஆண்டு கொல்கத்தா நைட் ரைடர்ஸுக்காக ஆடிய விடை. லிஸ்டே போட்டியை பொறுத்தவரையில் இவர் தமிழ்நாடு அணிக்காக ஆடியிருந்தார். சென்னையில வைத்து குஜராத் அணிக்கு எதிராக. ஹைதராபாத் தமிழ்நாடு அணிகளுக்கு இடையிலான போட்டி தான் அவருக்கு முதல் தர போட்டியாக, ஒரே ஒரு முதல் தர போட்டியாக 2018ஆம் ஆண்டு 7 ஆண்டுகளாக எந்த ஒரு முதல் தர போட்டியிலும் ஆடவில்லை. எனவே நீண்ட காலம் காத்திருந்து 2020 சர்வதேச அறிமுகம் கிடைத்தது 2021, பிறகு கைவிட்டு விட்டார். எனவே அந்த வேளையில் இவர் கொஞ்சம் மனம் உடைந்து போய் கொஞ்சம் சோர்ந்து போயிருந்த நேரத்தில் அப்போது இவருக்கு தனிப்பட்ட பயிற்சிப்பாளராக மாறியவர் முன்பு தமிழக அணிக்காக ஒரு சில போட்டிகளை மட்டும் ஆடிய AC Pratheepan, அழகு பிரதீபன் என்று அழைக்கப்படுகின்ற ஒருவர், தமிழக அணியின் பழைய சுழல் பந்து வீச்சாளர், ஒரு தமிழ். அவர் வருண் சக்கரவர்த்தி அழைத்து ஆடுகளத்தின் தன்மைகளை உணர்ந்துதான் நீ ஆட வேண்டும். IPL போட்டிகளை பொறுத்தவரையில் தட்டையான ஆடுகளங்கள் உருவாக்கப்படுகின்றன. அந்த தட்டையான ஆடுகளங்களில் இவரது கரம் போல் பெரிய அளவில் சுழலவில்லை. கூகுளி பந்துகளை இலகுவாக அடையாளம் காணுகிறார்கள் என்றவுடன் அதை மேலதிகமாக இவர் சுழற்ற வேண்டும், தன்னுடைய வித்தைகளை அதிகமாக காண்பிக்க வேண்டும் என்று எதிர்பார்த்திருந்தார். குறிப்பாக வருண் சக்கரவர்த்தி உள்ளே வந்த நேரம் எனக்கு என்ன ஞாபகம், அவர் ஒரு மாயாஜால சுழல் பந்து வீச்சாக சுனில் நரேனோடு கொண்டு வந்த வேளையில் அவரிடம் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்கிறது என்று பாராட்டியிருந்தார். 7 விதமான சுழல் பந்துவீச்சு இருக்கிறது. ஆனால் ஒரு பருவ காலத்தில் இவர் தொடர்ச்சியாக அடி வாங்கிய வேளையில் என்னடா இது சும்மா இவரை பற்றி பீத்தி இருக்கிறார்கள் என்று சொல்லி பார்த்தால் அதற்கு பிறகுதான் ரொம்ப காத்திருந்து அவர் கொண்டு வந்தார் தன்னுடைய திறமை. இதே போல இவரை அடையாளம் கண்டு கொண்ட மற்றும் ஒருவர் இங்கிலாந்தை சேர்ந்த சுழல் பந்து வீச்சு பயிற்சிப்பாளரான கால் குரோ. இவர் கொல்கத்தா அணியில இவரோடு சேர்ந்து பணியாற்றி வருவார். வருண் சக்கரவர்த்தியின் இந்த கரம் பாலை பொறுத்தவரையில் பிரதீபன் சொல்கின்ற ஒரு முக்கியமான விடயமாக வலதுகை துடுப்பாட்ட வீரர்களுக்கு பெரிய அளவில் அது சிரமத்தை கொடுக்கவில்லை என்று பார்த்தவுடன் அதை கொஞ்சம் மாற்றிக்கொண்டார். இதே போல தன்னுடைய மூத்த சுழல் பந்து வீச்சாளரான அஸ்வினோடு சேர்ந்து அவருக்கு ஒரு பழக்கம் ஒன்று உருவானது. பழைய சுழல் பந்து வீச்சாளர்களை பார்த்து பார்த்து நிறைய நிறைய தொலைக்காட்சியில் யூடியூபில் நிறைய காணொலிகளை பார்ப்பார். அண்மையில் விஜய் ஹசாரே கண்ட போட்டிகளில் இந்த 50 ஓவர்கள் கொண்ட போட்டியிலும் சிறப்பான முறையில் இப்பொழுது பந்து வீசிக் கொண்டிருக்கிறார். கடந்த 2 IPL பருவகாலத்திலும் இவருக்கு சிறப்பான முறை. எனவே இறுதியாக இதில் இவரது மிகச்சிறந்த பந்து வீச்சுகளில் ஒன்று இங்கிலாந்து அணிக்கு எதிராக லியாம் லிவிங்ஸ்டனை முதல் பந்திலே ஆட்டமிழக்க செய்து பந்து திரும்பிய விதம், அது கரம்போ. இதையெல்லாம் அவர் நிறைய பழைய காணொலிகளை பார்த்து கற்றுக்கொண்டதாக சொல்கிறார். கொல்கத்தா நைட் ரைடர்ஸின் தற்போதைய சுழல் பந்துவீச்சு பயிற்சிப்பாளரான கால் குரோ 2018ஆம் ஆண்டு இவருடைய பழைய பந்துவீச்சை ஒரு தடவை அடையாளம் காட்டி நெட் பயிற்சிகளில் ஈடுபடும் போது அது அவரது பந்துவீச்சு பாணியை எவ்வாறு மாற்றியது, இப்போது அதுபோல அந்த பழைய பந்துவீச்சிலும் ஒரு சில நல்ல விடயங்களை எடுத்துக்கொள்ளலாம் என்று தெரிவித்ததுதான் தனக்கு மிகப்பெரிய பிரேக் துருவாக அமைந்ததாக அவர் குறிப்பிடுகிறார். இவரது பந்து வீச்சை இன்று வரை சரியான முறையில் அடையாளம் காண முடியும் பல பேர் தடுமாறிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் அவரது வெற்றிக்கான முக்கியமான காரணமாக இருக்கிறது. இதே போல பொறுத்தவரையில் இவரது அடையாளம் காணப்பட முடியாத பந்துவீச்சை வைத்துக் கொண்டு உலகத்தின் மிஸ்ட்ரி ஸ்பின்னர்ஸிலே ரஷீத் கான் மற்றும் சுனில் நரேன் ஆகியோரோடு ஒப்பிடுகிறார் கால்கோ. இனி மிச்சம் வரலாறாக அமைய போகிறது. இதை தொடர்ந்து வருண் சக்கரவர்த்தி தக்க வைத்துக் கொள்வார் என்று கருதப்படுகிறது.